இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசி குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு இப்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது? உங்களுடைய ராசிநாதன் அதிசார பயிற்சி பெற்று உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்ப கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆமாம் 12ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் 3 கிரகங்களோட அமைப்புகள் இருக்குது. ஆமா, அடுத்து 11ஆம் இடத்துல சுக்கிரன் நல்ல ஆட்சி பெற்று இருக்கிறாங்க. ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பலம் பெற்றிருக்கிறார். இப்ப எப்படி பெற்றிருக்கிறார்? உச்ச பலம் பெற்று 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. 8ல இருந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம், திடீர் பணவரவுகளை சந்திக்க வேண்டிய காலகட்டம், திடீர் பயணங்களால் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. வெளிநாடு வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆமாம், வருமானம் பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம், குடும்பத்தின் மகிழ்ச்சி, திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறார். இதில் குறிப்பாக குடும்ப அமையலை, வரன் அமையலை அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரன் அமையும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம், சிறப்பாக வரன் அமையும். ஓகேங்களா? குடும்பம் அமையணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலை தொழில் பற்றி சொல்லுங்க. இப்போ தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில தொழில் முதலீடுகளை இப்போ அதிகரிக்க வேண்டிய காலகட்டம். ஒரு தொழில் பண்ணுறதுக்கான முதலீடு, தொழில் பண்ணுறதுக்கான ஆயத்த பணிகள், தொழில் செய்கிறதுக்கான அனைத்து, ஆல்ரெடி தொழில் செய்கிறோம்னா அதை விரிவுபடுத்துறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. பயணங்களால் லாபம், தொழில் ஒப்பந்த பயணம் போயிட்டு வர்றது அப்படிங்கிறதுனால லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மறைமுக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக பார்க்கணும்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் இன்கம் அல்லது முதலீட்டு முறை இன்கம், ஷேர் மார்க்கெட் இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு கொடுக்குது.
அடுத்து 4ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சனி பகவானை குரு பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் வேலை, தொழில், வருமானம் பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நடப்பு கால சிக்கல்கள்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம். என்னதான் விஷயங்கள் ஒரு குழப்பங்கள் சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றம் அதில் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இடம், வீடு, பூமி, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். தனுசு ராசிக்கு இப்போ இருக்கும். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் சரி செஞ்சுக்கலாம். சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனங்களை மாற்றி அமைச்சுக்கலாம். ஆமாம், வீடு பழைய வீடை இடித்து கட்டுறது, அது சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சிகள் உங்களுக்கு பல விதத்தில் பல்வேறு விதமான முயற்சிகள், பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த 9ஆம் இடத்துல இருக்க கேது மட்டும் என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குளறுபடி செய்வார். அது கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி பாருங்கள் 12ல் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ அப்பாவோட உடல் ஆரோக்கியம், அப்பாவோட உடல் விஷய சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். இடம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அவசரப்பட இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ராசிக்கு வரையில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வேற என்ன சிறப்பு செய்திகள் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தொழில் லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்க வேண்டிய காலகட்டம். திடீர் வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் லாபஸ்தானத்திலே இருக்கிறாரு. ஆமாம், அப்போ என்ன நடக்குது அப்படின்னா திடீர் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உழைப்பில்லா வருமானம்னு சொல்லக்கூடிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு லாட்டரி டிக்கெட் மூலமாக வருமானம் வர்றது, அல்லது ஷேர் மார்க்கெட் இன்கம் வர்றது, அல்லது சொத்துக்கள் நிலுவை பருவையில் இருந்த சொத்துக்கள் வராதுன்னு நினச்ச ஒரு விஷயம் திடீர்னு வந்து நிற்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. நல்ல விஷயங்களாக நடக்க போகுது. அடுத்து மறுமணம். ஆல்ரெடி ஒரு திருமணம் நடந்துருச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுமணத்திற்காக வாய்ப்பு இருக்கா, மரணமயமா அப்படின்னா கண்டிப்பாக மறுமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மறுமணம் அமையக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதனால மறுமணம், திருமணம், இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது சாத்தியமாக இருக்குது. அடுத்து மூன்றாவது விஷயம் என்னன்னா, வேலை உறுதியாக நல்ல வேலை கிடைக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆமாம், மற்றபடி இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நிறைய அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்கு, அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. அவரவர் வயதுக்கேற்ற பலனை எடுத்து அவங்கவுங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களோ அது சார்ந்த பலன்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன விஷயம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்கணும். பிறந்தப்ப ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு இப்போ நடக்கணும். ஒரு நீசம் பெற்ற திசைகள் நடக்கக்கூடாது, ராகு கேது திசைகள் நடக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, வக்ரவம் பெற்ற கிரகங்களின் திசைகள் நடக்காமல் இருந்தால், தசாபுத்திகள் நடக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது. மற்ற விஷயங்கள் நடந்தது அப்படின்னா இவை அனைத்தும் சாத்தியம், நல்லபடியாக உடனே நடந்தேறும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.